يا شفيع الورى سلام عليك، يا نبي الهدى سلام عليك، خاتم الأنبياء سلام عليك، سيد الأصفياء سلام عليك.
அம்மா பாத். கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய பேரருளின் காரணமாக முஸ்லீம்களாக மூமின்களாக ஒரு மனிதன் வாழுவானேயானால் அவனுக்கு நடைபெறக்கூடிய எல்லா விஷயங்களுமே அவனுக்கு நன்மைதான் நண்பர்களே. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் கலிமா சொன்ன ஒரு முஸ்லீமுக்கு எந்த விஷயமுமே கவலை இல்லை. இந்த ஹதீஸை பாருங்களேன், ஆச்சரியமாக இருக்கு. அல்லாஹ் அக்பர். சில பேர் வெளிநாட்டில் மூத்தா போயிடுவோம், குடும்பமே கவலைப்படும், மையத்தை பார்க்க முடியாது, ஒன்றும் செய்ய எதுவுமே செய்ய முடியாது. ஆனால் அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது ஹதீஸில் நம்ம தெரிய முடியும். ஹதீஸில் வருது, ஹதரத் அப்துல்லாஹ் இப்னி அம்ரு ரலியல்லாஹு அன்ஹு இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்கிறாங்க, மாத்த ரஜுலுன் பில் மதீனத்தி, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புனிதமான மதீனாவுல ஒரு மனிதர் மூத்தா போயிட்டார். அவர் யார் அப்படின்னா, மிம்மன் உலித பிஹா, மதீனாவிலேயே பிறந்தாரு, அங்கேயே வாழ்ந்து அங்கேயே மூத்தா போயிட்டார். அவருடைய ஜனாசா கொண்டு வரப்பட்டது. ஃபஸல்லா அலைஹி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவருடைய ஜனாசாவை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இமாமாக நின்று தொழுகை நடத்தினார்கள். தொழுகலாம் முடிஞ்ச பிறகு பெருமானார் சொன்னாங்க, யா லைத்தவு மாத்த பி கைரி மௌலிதிஹி, இவருக்கு ஏற்பட்ட கை சேதமே, இவர் பிறந்த ஊரை விட்டும் பி கைரி மௌலிதிஹி வேறு ஊரில் மரணமாகி இருக்க வேண்டுமே. இவர் மதீனாவிலே பிறந்தாரு, மதீனாவிலே வாழ்ந்தாரு, மதீனாவிலே மூத்தா போயிட்டார், இவருக்கு ஏற்பட்ட கை சேதமே அப்படின்னு பெருமானார் சொன்னார்.
உடனே சஹாபாக்களுக்கெல்லாம் ஒன்றும் விளங்கலை, நல்லது தானே உள்ளூர்லேயே பிறந்து உள்ளூர்லேயே வாழ்ந்து மூத்தா போகிறது, நபி இப்படி சொல்கிறாங்களேன்னு சொல்லி வலிமே தாக்க யா ரசூலல்லா, ஏன் இப்படி சொல்றீங்க நாயகமே, உள்ளூர்லேயே பிறந்து உள்ளூர்லேயே வாழ்ந்து உள்ளூர்லேயே மூத்தா போய் அடக்கம் செய்யப்படுவது அது ஒரு நல்ல விஷயம் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்றீங்க யா ரசூலல்லா, என்ன காரணம் அப்படின்னு சஹாபாக்கள்லாம் கேட்டான். உடனே கால பெருமானார் சொன்னாங்க, இன்னர் ரஜுல, நிச்சயமாக ஒரு மனிதன், இதா மாத்த பிகைரி மௌலிதிஹி, அவன் பிறந்த ஊர் அல்லாத வேறு ஊரிலே மரணித்து அந்த ஊரிலே அடக்கம் செய்யப்படுவானேயானால், அல்லாஹு அக்பர், அவனுக்கு எவ்வளவு பெரிய பரிசு தெரியுமா? நபி சொல்றாங்க, கீசலஹு மிம் மௌலிதிஹி இலா முன்கதிஇ அதரிஹி ஃபில் ஜன்னதி. அல்லாஹு அக்பர். இவன் எந்த ஊர்ல பிறந்தான், உதாரணமா இப்ப திருத்துறைப்பூண்டியில ஒரு ஆள் பிறக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் மதீனாவோட போய் மூத்தா போயிட்டார். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, திருத்துறைப்பூண்டிலேருந்து மதீனா வரைக்கும் எத்தனை கிலோமீட்டர், எவ்வளவு தூரம், அந்த அளவு இடம் அந்த மனுஷனுக்கு சொர்க்கத்துல கிடைக்கும். அல்லாஹு அக்பர். நம்ம உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கோம், ஆ என் மாப்பிள்ளை வெளிநாட்டுல மூத்தா போயிட்டாங்களே, அனாதையா போயிட்டாங்களே. எவ்வளவு பெரிய பாக்கியத்துல அவர் போயிருக்காருப்பா. பெருமானார் சொன்னாங்க, அவர் பிறந்த ஊரிலிருந்து அவர் எந்த ஊரிலே இறந்தாரோ அந்த இடைப்பட்ட தூரம் அவருக்கு சொர்க்கத்திலே அல்லாஹ் பரிசாக கொடுப்பான். ஆனா இவருக்கு அந்த வாய்ப்பு இல்லாம போயிடுச்சே, உள்ளூர்லேயே பிறந்து உள்ளூர்லேயே மூத்தா போயிட்டாரே, அதனால் தான் நான் இப்படி சொன்னேன் என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. நண்பர்களே, ஆக நமக்கு செய்தி என்ன? ஒரு முஸ்லிமுக்கு நடக்கக்கூடிய எல்லாமுமே நன்மைதான் என்பதை நாம் விளங்க முடிகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் காலமெல்லாம் காலமெல்லாம் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய நேசர்களையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் உண்மை முஸ்லீம்களாகவே அல்லாஹ் வாழ வைப்பானாக. உண்மை முஸ்லீமாக இருக்கக்கூடிய நிலையிலேயே அல்லாஹ் நம்மை மூத்தாக்குவானாக. நாளை மறுமை நாளையிலே முஹம்மது ரசூலுல்லாவோடு நம்மை சொர்க்கத்திலே சேர்ப்பானாக. ஆமீன் ஆமீன் ஆமீன். பிஹக்கி லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ். யா ரப்ப முர்ஷிதி ஃபைஸி சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹான.